அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்ப இந்த விழா கமிட்டிக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஒரு நிமிஷம். அப்ப விழா கமிட்டிக்கு முன்னாடி நிக்கிறவங்க வருகிறவங்க இல்லையா? அப்ப இந்த பக்கம் இங்கிட்டு வாங்க, உள்ள முன்னாடி வாங்க, கீழே உட்காருங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற MLV photography அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சூரக்குண்டு RK அவர்கள் சார்பாக 201. அப்போ மேட்டுப்பட்டி திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. கயிறு வாங்கலாம். அப்ப கயிறு வாங்கலாமா? கயிறு வாங்கலாம். அப்ப கயிறு வாங்கலாம். அப்ப விழா கமிட்டிக்கு முன்னாடி வர்றீங்களா? இப்படி மைக்கை போட்டு கீழே தூக்கி போவா, சும்மா போட்டு தாலி வைக்கப்படாது. நீ போட்டு வருவாங்க. இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இப்படி உட்கார்ந்தா எப்படி தம்பி?
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி 15B பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஏய் தம்பி, என்ன தம்பி, இங்கிட்டு வாங்க தம்பி. ஏய் ஏன்டா அப்படி பண்றீங்க? என்ன அது? இங்கிட்டு வர சொல்லுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஒரு பைக் சாவி, அப்போ வெள்ளை கலரு கீ செயின் பைக் சாவி ஒண்ணு இங்க இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. யார்கிட்ட சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க. ஹோண்டா சாவி, ஹீரோ.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சத்ய நாராயண் சார்பாக சக்கம்பட்டி கிருஷ்ணன் சார்பாக 501, சூரக்குண்டு RK சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ ஒரு பைக் சாவி ஒண்ணு இருக்கு, இப்போ ஹீரோ சாவி வந்து யாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்வன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா,
9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வீரமா?
எங்க இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காளை.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு. அதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு. அதனைத் தொடர்ந்து
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையுடன் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பொருளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக வினைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஆடும் ஆட்டமே இதுதான். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சி குமார், தெற்கு தெரு மண்ணின் மைந்தர் சி குமார் இபி சார்பாகவும், ஹரிகரன் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் தெற்கு தெரு முத்து பாண்டி அவர்கள் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வினோபாகாலனி டா முகில் அவல் வளவன் VCK Attukulam Ajith அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை எக்கச்சக்கமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே ஒருங்கிணைத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற வினோபாகாலனி மண்ணின் மைந்தன், வட மஞ்சு விரட்டின் கதாநாயகன் மண்ணின் மைந்தன் அரவிந்த் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசிலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறு காலை சிறந்த காலை.
வினோபாகாலனி மண்ணின் மைந்தன், வட மஞ்சு விரட்டின் கதாநாயகன், காளைகளின் காதலன், கன்னிகளின் கதாநாயகன் அருமை தம்பி அரவிந்த் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக டா முகில் வளவன் VCK Attukulam Ajith Valavan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய உறுப்பினர் ஆட்டுக்குளம் திரு முருகன் அவர்கள் சார்பாக, அஜித் அவர்கள் சார்பாக 201. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வல்லாளப்பட்டி இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை
அண்ணே அப்படியே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணே.
ஆட்டோ டிரைவர் ரஞ்சித் அவர்கள் சார்பாக 201. அப்ப
மேலும் இந்த மாட்டுக்கு
மைக் பேசாத கம்முன்று. அப்ப நீங்க உட்காருங்களா? மைக் வச்சுட்டு எந்திரிச்சு போவா. கீழே உட்காருங்க. என்னது சொன்னா கோச்சுக்கிறீங்க பூரா பேரு. மாட்டை மறைச்சிங்கன்னா எப்படி ரிசல்ட் சொல்ல முடியும்? தம்பி என்ன தம்பி, இருங்க ஒரு நிமிஷம். தம்பி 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 என்ன உங்களுக்கு இப்ப என்ன அவர் இப்ப ரொம்ப கோச்சுக்கிறார்? என்ன மைக்க பேச மதுரை பேச என்ன பேசுறது கேட்டேன். இப்படி மறைச்சிருந்தாங்க எப்படி பேசுறது கேட்டேன்.
சீட்டியடிங்கள்,
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ நீங்க தான் வடமஞ்சுவிரட்டு வச்சிருக்கீங்க, உங்க ஊர் விசேஷம் தான், நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பறித்திட
வெள்ளாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் வரந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஏ வல்லாள பட்டி இளம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கியே தீர்வோன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வட மஞ்சுவிரட்டின் கதாநாயகன் வினோபா காலனிக்கு சொந்தக்காரர் அரவிந்த் அவர்கள் சார்பாக 201 வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 501 மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காளை உரிமையாளர் சார்பாக 501 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி கலைமணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு கடந்து கொண்டே இருக்கின்றது. சென்னகரப்பட்டி ஆட்டோ டிரைவர் ரஞ்சித் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் தாண்டி விட்டது. எங்கள் அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு
உயர் திரு காவல்துறை அதிகாரிகளுக்கு
அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார்.
மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார். மேலூர் நகர காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலூர் நகர காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நல்லா ஜோர கைதட்டலாம்.
மிக சிறப்பு சீரும் சிறப்புமாக மிக தாழ்மையுடன் நடத்தி கொண்டிருக்கும் மிக காவல்துறை அதிகாரிகளுக்கு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பாக வாழ்த்து.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஏ வல்லாளப்பட்டி இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கியே தீருவன,
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஏ வல்லாளப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இளம்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கியே தீருவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை செதிலவா?
அந்த வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும், ஆண்கள் விசிறுதல் வாடு முடிவில் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காளை, அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக. அப்போ ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம், கை தூக்கிட்டு இறங்க. Okay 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 okay. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நாவினிப்பட்டி வேட்டி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாலை நாட்டாமை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மத யானை குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் KR Alagupandi அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்னகரம்பட்டி ரஞ்சித் அவர்கள் ஆட்டோ டிரைவர் ரஞ்சித் ராஜ்குமார் சார்பாக 501. வாங்க போய்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை டீம் உள்ள வந்துட்டாங்க. புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் வந்தாங்க. மாத்த கொண்டு வாங்கப்ப. மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை. அப்போ வழியில இருக்கிற வண்டி எடுக்க ஆம்புலன்ஸ் உள்ள வரட்டா, ஆம்புலன்ஸ் உள்ள வரட்ட, வண்டி எடுக்க போய் ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 5. அப்போ கடைசி 5 போ, கடைசி 5. சீட்டியடிகள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு சார்பாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.